E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சென்ற அஹ், கேள்விகளோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். கமெண்ட்ஸில் நம்மளுக்கு வந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிறோம். அடுத்து மிஸ்டர் முரளி ராஜாங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் எஸ்ஐபியில் டென் இயர்ஸுக்கு போட மிடில் மிடில் க்ளோஸ் பண்ண முடியுமா? அஹ், பண்ணுனா என்ன ஆகும்? அப்ராக்சிமேட்லி ஒரு நாலு வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அஹ், சார் எஸ்ஐபியை நீங்கள் க்ளோஸ் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது முரளி ராஜா சார். உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் எமர்ஜென்சிஸ் இருக்குது அப்படின்னா ஒன் டூ த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் எஸ்ஐபியை பாஸ் பண்ண முடியும். உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை ஸ்டாப்பு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சா தாராளமாக ஸ்டாப் பண்ணலாம். ஸ்டாப் பண்ணினாலும் உங்களுடைய பணம் தொடர்ந்து பங்குச்சந்தை முதலீடுகளில் இருந்துக்கிட்டு இருக்கும். அது தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கும். நீங்கள் அதை இமிடியேட்டாக எடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அஹ், அடுத்து மிஸ்டர் ரேவதி ஏ அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சில்ட்ரன்ஸ் நேமில் SIP போட முடியுமா? அஹ், அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், பெனிஃபிட்ஸும் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் நேமில் நம்ம SIP போடுறதன் மூலமாக நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையுடைய அக்கௌண்ட்லேருந்து தான் நம்மளுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்கணும். ஒரு சில சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்டில் இல்லைன்னா அம்மா அப்பாவோட பேன் கார்டில் தான் குழந்தைங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதில் பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா சென்டிமெண்டல் ஃபேக்டர் தான். குழந்தை பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அதை நம்ம தொடமாட்டோம் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்டல் ஃபேக்டருக்காக நீங்கள் போடுறீங்க. மிச்சப்படி ரெண்டு பணமும் ஒன்றாகத்தான் வளரும். இதே இது சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்டை நீங்கள் போடுறீங்கன்னா பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த ஃபண்டை குழந்தை பேர்லேயே தான் இருக்கும். குழந்தை பதினெட்டு வயசு தாண்டின பிறகு மைனர் டு மேஜர் கன்வர்ஷன் பண்ணிவிட்டு நம்ம அவங்க அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு நம்ம நம்மளுடைய மெச்சூரிட்டி பெனிஃபிட்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவங்க எப்போ வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ எடுத்துக்கலாம். அடுத்தது, சம்பளத்துக்கு வருமான வரி கட்டின அதே பணத்தை எம்எஃப் SIP இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு அங்கவும் வருமான வரி கட்ட வேண்டுமா அப்படின்னு சொல்லி சௌந்தர்யம் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. சௌந்தர்யம் கலெக்ஷன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டில் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய வருமானத்திற்கு long term capital gain tax ஒன்னேகால் லட்சத்துக்கு மேலே டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம கட்டணும். அஹ் அதுக்கு கீழே வந்து short term capital gains tax நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அஹ் இந்த டேக்ஸுக்கும் வருமான வரிக்கும் சம்மந்தமே கிடையாது. வருமான வரிங்கிறது உங்களுக்கு என்ன வருமானமாக வந்திருக்கோ, சேலரி, இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு தான் உங்களுக்கு ரெண்ட்டு, இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு தான் வருமான வரியை ஒழிய ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவு long term capital gain tax, short term capital gain tax தான். இது கட்டிட்டு திரும்பவும் இது கட்டணுங்கிறது அவசியம் கிடையாது, அப்படி கிடையவும் கிடையாது. அடுத்தது மிஸ்டர் பிரதீக் வெனிஷா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, how compounding return gives in mutual fund, ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சார், உங்கள் இதை பொறுத்தளவு இதை சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு எக்ஸாம்பிளில் சொல்லியிருந்தோம். ஆயிரம் ரூபா எஸ்ஐபியை முப்பது வருஷம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். அதே இதை இருபத்தஞ்சி வருஷம் போட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தான் கிடைக்கும். அதாவது கிட்டத்தட்ட பாதி தான் கிடைக்கும். கடைசி அஞ்சு வருஷத்தில் தான் அது டபுளே ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம். இது இப்படி தான் காம்பவுண்டிங் ஒர்க் ஆகுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தே கோலை மனசில் வச்சுட்டு எஸ்ஐபிஎஸை வந்து லாங்கர் டென்யூரில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அடுத்து மிஸ்டர் சத்யராஜ் கேட்டிருக்காரு, சார் நான் எல்ஐசி ஜீவன் சரல் பன்னெண்டு வருஷமாக பே பண்ணிகிட்டு இருக்கேன், இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு SIP ஸ்டார்ட் பண்ணலாமா, கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. சத்யராஜ் சார், ஜீவன் சரல் பாலிசி ரெண்டாயிரத்தி பதினாலில் எல்ஐசி வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதில் என்ன அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஆஃப் பேயிங் ப்ரீமியம்ஸ் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அது நிறைய மிஸ்செல்லிங் நடக்குது அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த பாலிசியை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இந்த பாலிசியை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பக்கம் வரணுமான்னு ஆஸ் அன் அட்வைசர் நான் அதை வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பாலிசியை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு பாலிசி போடுறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. அதை கண்டினியூ பண்ணுங்கள், அடிஷ்னலாக SIP நீங்கள் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் சில கேள்விகளோடு அடுத்த தடவை உங்களை சந்திக்கிறோம். எங்களுக்கு கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணி எழுதி அனுப்புங்க. அதை நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம். மீண்டும் இன்னொரு முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய Returns கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.